வணக்கம். இன்றைய பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு பொழுதாக மாறப்போகிறது. ஏன் தெரியுமா? இத்தனை நாட்களாக, இத்தனை வருடங்களாக நீங்கள் எதையோ தேடி ஓடிக்கொண்டிருந்தீர்கள். வெளியில் தேடினீர்கள், மனிதர்களிடம் தேடினீர்கள், பொருட்களில் தேடினீர்கள், வெற்றியிலும் பணத்திலும் தேடினீர்கள். ஆனால் அந்த தேடல் இன்று ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. இப்போது நீங்கள் எங்கிருந்தாலும் சரி, அமர்ந்திருந்தாலும் படுத்துக் கொண்டிருந்தாலும் உங்கள் உடலை தளர்த்திக் கொள்ளுங்கள். உங்கள் கண்களை மெதுவாக மூடிக்கொள்ளுங்கள். இப்போது இந்த உலகம் உங்களை விட்டு விலகிச் செல்லட்டும். உங்கள் வேலைகள், உங்கள் கவலைகள், நாளை என்ன நடக்கும் என்ற பயம் எல்லாவற்றையும் ஒரு மூட்டையாக கட்டி இந்த அறைக்கு வெளியே வைத்து விடுங்கள். இப்போது இங்கே இருப்பது நீங்கள் மட்டும்தான். ஆனால் உண்மையில் நீங்கள் தனியாகவா இருக்கிறீர்கள்? இல்லை. சற்று உற்று கேளுங்கள். உங்கள் இதயத் துடிப்பு கேட்கிறதா? லப்டப் லப்டப் என்று இடைவிடாமல் துடித்துக் கொண்டிருக்கிறதே. அதை துடிக்க வைப்பது யார்? நீங்கள் இரவில் அயர்ந்து தூங்கும்போதும் நினைவில்லாத நிலையில் இருக்கும்போதும் உங்கள் மூச்சுக்காற்று உள்ளே சென்று வெளியே வருகிறதே, அதை இயக்குவது யார்? நீங்கள் ஒருவேளை மறந்து போயிருக்கலாம். ஆனால் உங்களை படைத்த அந்த பிரபஞ்சம் ஒரு நொடி கூட உங்களை மறக்கவில்லை. ஒரு தாயின் கருவறையில் நீங்கள் ஒரு சிறிய துளியாக இருந்தபோது உங்களுக்கு என்ன வேண்டும் என்று நீங்கள் கேட்கவில்லை. ஆனால் உங்கள் எலும்புகள் உருவானது, இரத்தம் உருவானது, கண்கள் உருவானது. அன்று உங்களை காக்க ஒரு சக்தி இருந்ததல்லவா? அந்த சக்தி எங்கே போய்விட்டது? அது எங்கும் போகவில்லை. அது இப்போதும் இதே நொடியில் உங்கள் தோளின் மீது கை போட்டுக்கொண்டு உங்களை அரவணைத்துக் கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் நாம் தான் அதை கவனிப்பதில்லை. வாழ்க்கை என்ற இரைச்சலில் பிரபஞ்சத்தின் மெல்லிய குரலை நாம் தவறவிட்டு விடுகிறோம். இன்று அந்த இரைச்சலை அடக்கப் போகிறோம். பிரபஞ்சத்தின் குரலை கேட்கப் போகிறோம். கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் ஒரு பரந்த வெளியின் நடுவே நிற்கிறீர்கள். மேலே விரிந்து பரந்த நீலவானம், சுற்றிலும் மலைகள். குளிர்ந்த காற்று உங்கள் முகத்தை தழுவிச் செல்கிறது. அந்த காற்று சும்மா வீசவில்லை. அது பிரபஞ்சத்தின் சுவாசம். அது உங்களை தொடும்போது பிரபஞ்சம் உங்களை முத்தமிடுகிறது என்று அர்த்தம். நீங்கள் தனி ஆள் இல்லை. நீங்கள் அனாதை இல்லை. இந்த பூமியில் உள்ள ஒவ்வொரு மரமும், ஒவ்வொரு நதியும், ஒவ்வொரு மலையும் உங்களோடு தொடர்பு கொண்டுள்ளது. நீங்கள் சோகமாக இருக்கும் பொழுது வானம் மேகமூட்டத்துடன் இருப்பதை பார்த்திருக்கிறீர்களா?
நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது பூக்கள் இன்னும் அழகாக தெரிவதை பார்த்திருக்கிறீர்களா? எல்லாம் ஒன்றுதான். நீங்கள் வேறு, பிரபஞ்சம் வேறு அல்ல. கடலில் இருக்கும் ஒரு துளி நீரை எடுத்து இது கடல் இல்லை என்று சொல்ல முடியுமா? முடியாது. அந்த துளிக்குள்ளும் கடலின் அத்தனை குணங்களும் இருக்கிறது. நீங்களும் அப்படித்தான். நீங்கள் ஒரு சிறிய பிரபஞ்சம். உங்களுக்குள் நட்சத்திரங்கள் இருக்கின்றன. உங்களுக்குள் ஆகாயம் இருக்கிறது. இதை நீங்கள் உணரும்போது உங்கள் தனிமை மறைந்து விடுகிறது. ஒரு மாபெரும் பாதுகாப்பு உணர்வு உங்களை சூழ்ந்து கொள்கிறது. இப்போது ஒரு ஆழமான மூச்சை உள்ளே இழுங்கள். மெல்லிய மௌனம் 5 நொடிகள். மெதுவாக வெளியே விடுங்கள். இந்த மூச்சுக்காற்று பிரபஞ்சத்திற்கும் உங்களுக்குமான பாலம். வாருங்கள், இந்த பாலத்தின் வழியே நடந்து செல்வோம். நீங்கள் பிரபஞ்சத்தை நம்பினால் கமெண்டில் நன்றி பிரபஞ்சமே என்று எழுதுங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். வெற்றி கதைகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நாம் எல்லோரும் பிரபஞ்சத்திடம் பேச விரும்புகிறோம். கடவுளே, எனக்கு இது வேண்டும், அது வேண்டும் என்று கேட்கிறோம். எனக்கு ஏன் இந்த கஷ்டம் என்று அழுகிறோம். ஆனால் பிரபஞ்சம் நம்மிடம் பேச விரும்புகிறதே, அதை எப்போதாவது காது கொடுத்து கேட்டிருக்கிறோமா? பிரபஞ்சம் மனித மொழியில் பேசுவதில்லை. அதற்கு தமிழ் தெரியாது, ஆங்கிலம் தெரியாது. அது பேசுவது ஒரே ஒரு மொழிதான். அதுதான் மௌனம். ஆம், நிசப்தம்தான் இறைவனின் மொழி. மற்றதெல்லாம் வெறும் மொழிபெயர்ப்புகள்தான். நீங்கள் எப்போதாவது அதிகாலையில் சூரியன் உதிக்கும் முன் எழுந்து பார்த்திருக்கிறீர்களா? அந்த நேரத்தில் ஒரு அமைதி இருக்குமே, அது சாதாரண அமைதி அல்ல. அது ஒரு புனிதமான அமைதி. அந்த அமைதியில்தான் பிரபஞ்சம் தன் ரகசியங்களைச் சொல்கிறது. ஒரு மரம் வளர்வதை பாருங்கள். அது சத்தம் போடுகிறதா? நான் வளர்கிறேன், நான் வளர்கிறேன் என்று கத்துகிறதா? இல்லை. அது பூமிக்குள் வேர்களை ஆழமாக இறக்கி விண்ணை நோக்கி அமைதியாக வளர்கிறது. அந்த அமைதியில்தான் அசுர வளர்ச்சி இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையிலும் அப்படித்தான். நீங்கள் எப்பொழுது அமைதியாக இருக்கிறீர்களோ அப்போதுதான் நீங்கள் வளர்கிறீர்கள். நமது மனம் ஒரு குரங்கு போன்றது. அது எப்போதும் எதையாவது பேசிக்கொண்டே இருக்கும். கடந்த காலத்தை பற்றி கவலைப்படும் அல்லது எதிர்காலத்தை பற்றி பயப்படும். அவன் என்னை அப்படிச் சொல்லிவிட்டான், எனக்கு கடன் இருக்கிறது, நாளைக்கு என்ன நடக்குமோ? இந்த எண்ண ஓட்டங்கள் ஒரு திரைச்சீலை போல உங்கள் கண்களை மறைக்கின்றன.
இந்த திரையை விலக்கினால்தான் பின்னால் இருக்கும் பிரபஞ்சத்தை பார்க்க முடியும். இப்போது ஒரு சின்ன பயிற்சி செய்வோம். உங்கள் மனதிற்குள் ஓடும் எண்ணங்களை ஒரு நதியை பார்ப்பது போல பாருங்கள். அந்த எண்ணங்களை நிறுத்த வேண்டாம். அவற்றுடன் சண்டையிட வேண்டாம். வெறுமனே பாருங்கள். ஒரு கார் சாலையில் போவதை எப்படி வேடிக்கை பார்ப்பீர்களோ அப்படி உங்கள் கவலைகளை வேடிக்கை பாருங்கள். ஓ, எனக்கு பயமாக இருக்கிறதா? சரி, இருக்கட்டும். ஓ, எனக்கு கோபம் வருகிறதா? சரி, வரட்டும். எதையும் எதிர்க்காதீர்கள். நீங்கள் எப்போது எதையும் எதிர்க்காமல் வேடிக்கை பார்க்கிறீர்களோ அப்பொழுது ஒரு ஆச்சரியம் நடக்கும். அந்த எண்ணங்கள் மெதுவாக வேகம் குறையும். நதியின் வேகம் குறைவது போல மனதின் வேகம் குறையும். எண்ணங்களுக்கு இடையே ஒரு சிறிய இடைவெளி கிடைக்கும். ஒரு எண்ணம் முடிந்து அடுத்த எண்ணம் தொடங்குவதற்கு முன் ஒரு சிறிய மௌனம் இருக்குமே, அந்த இடைவெளிதான் பிரபஞ்சம். அந்த மௌனத்தில்தான் நீங்கள் கடவுளை சந்திக்க முடியும். வாழ்க்கையில் உங்களுக்கு எப்போதெல்லாம் குழப்பம் வருகிறதோ, எப்போதெல்லாம் வழி தெரியவில்லையோ, அப்போது யாருடைய அறிவுரையையும் கேட்காதீர்கள். ஒரு 10 நிமிடம் சும்மா இருங்கள். செல்போனை அணைத்து வையுங்கள். கதவை சாத்துங்கள். சும்மா உட்காருங்கள். அந்த மௌனத்தில் உங்கள் அடிவயிற்றிலிருந்து ஒரு குரல் கேட்கும். அதுதான் உள்ளுணர்வு. அதுதான் பிரபஞ்சத்தின் வழிகாட்டுதல். அது ஒருபோதும் உங்களை தவறான வழியில் கூட்டிச் செல்லாது. அந்த மௌனத்தை நேசிக்க பழகுங்கள். அது வெறுமை அல்ல, அது நிறைவு. நம்மில் பலருக்கு வாழ்க்கையே ஒரு போராட்டமாக இருக்கிறது. தினமும் காலையில் எழுந்தவுடனே யுத்தம் தொடங்குகிறது. பிரச்சனைகளோடு யுத்தம், மனிதர்களோடு யுத்தம், சூழ்நிலையோடு யுத்தம். ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்கிறது என்ற கேள்வி உங்கள் மனதில் அடிக்கடி எழுகிறதா? நான் நினைத்தது எதுவும் நடக்கவில்லையே என்ற ஏக்கம் இருக்கிறதா? இதற்கு ஒரே ஒரு காரணம்தான். நீங்கள் நதிக்கு எதிர் திசையில் நீந்திக் கொண்டிருக்கிறீர்கள். வாழ்க்கை என்பது ஒரு நதி. அது ஒரு திசையில் ஓடிக்கொண்டிருக்கிறது. அது உங்களை ஒரு அழகான இடத்திற்கு, கடலை நோக்கி அழைத்துச் செல்ல விரும்புகிறது. ஆனால் நாம் தான், இல்லை, எனக்கு அந்த பக்கம் போக வேண்டாம், நான் இந்த பக்கம்தான் போவேன் என்று அடம்பிடிக்கிறோம். பாறைகளை பிடித்து கொண்டு தொங்குகிறோம். அதனால்தான் வலி, அதனால்தான் காயம். பிரபஞ்சத்தை நம்புவது என்றால் என்ன தெரியுமா? கைகளை விட்டுவிடுவது. நீ என்னை எங்கே அழைத்துச் செல்கிறாயோ அங்கே நான் வருகிறேன். உனக்கு வழி தெரியும் என்று நான் நம்புகிறேன் என்று நதியில் மிதப்பது. இதைத்தான் ஆன்மீகத்தில் சரணாகதி, சரண்டர் என்கிறார்கள். சரணாகதி என்றால் தோற்றுப்போவது என்று அர்த்தமல்ல.
அது ஒரு மிகப்பெரிய புத்திசாலித்தனம். உங்களை விட பில்லியன் மடங்கு அறிவுள்ள, சக்தி வாய்ந்த ஒரு பிரபஞ்சத்திடம் பொறுப்பை ஒப்படைப்பது எவ்வளவு பெரிய நிம்மதி தெரியுமா? ஒரு சிறிய உதாரணம் சொல்கிறேன். ஒரு குழந்தை தன் அப்பாவின் தோளில் உட்கார்ந்து கொண்டு திருவிழாவை பார்க்கிறது. அந்த குழந்தைக்கு கூட்ட நெரிசலை பற்றி கவலை இல்லை. வழி தவறி விடுவோமோ என்ற பயமில்லை. அப்பா பத்திரமாக பார்த்துக் கொள்வார் என்ற நம்பிக்கை. அது மகிழ்ச்சியாக வேடிக்கை மட்டும் பார்க்கிறது. நீங்களும் அந்த குழந்தையாக மாறுங்கள். உங்கள் கவலைகள், உங்கள் கடன்கள், உங்கள் நோய்கள், உங்கள் எதிர்காலம், இந்த சுமைகளையெல்லாம் நீங்கள் ஏன் சுமக்கிறீர்கள்? உங்கள் தலைக்கு மேல் இருக்கும் அந்த பிரபஞ்சத்திடம் கொடுத்து விடுங்கள். பிரபஞ்சமே, இதோ என் பிரச்சனைகள், எனக்கு இதை தீர்க்க தெரியவில்லை, நீயே பார்த்துக்கொள், என் வாழ்க்கை உன் கையில். இதை நீங்கள் வாயளவில் சொல்லக்கூடாது. உங்கள் இதயத்தின் ஆழத்திலிருந்து சொல்ல வேண்டும். அப்படி சொல்லும் அந்த நொடியில் உங்கள் தோளிலிருந்து ஒரு மலை இறங்கியது போன்ற உணர்வு வரும். மூச்சு விடுவது லேசாகும். நீங்கள் எப்போது விலகிக் கொள்கிறீர்களோ அப்போதுதான் பிரபஞ்சம் உள்ளே வரும். நீங்கள் நான் பார்த்துக் கொள்கிறேன், நான் செய்கிறேன் என்று சொல்லும் வரை பிரபஞ்சம் ஓரமாக நின்று வேடிக்கை பார்க்கும். சரி, நீயே செய் என்று விட்டுவிடும். ஆனால் நீங்கள் என்னால் முடியவில்லை, நீ வா என்று அழைக்கும்போது பிரபஞ்சம் ஓடோடி வந்து உங்களுக்கு உதவும். நம்புங்கள், இப்போது நடக்கும் எதுவும் தவறு இல்லை. உங்கள் வாழ்க்கையில் நடந்த கசப்பான சம்பவங்கள், தோல்விகள், ஏமாற்றங்கள் எவையுமே வீணில்லை. அவையெல்லாம் உங்களை செதுக்குவதற்காக வந்த உளிகள். சிற்பி கல்லை அடிக்கும்போது கல்லுக்கு வலிக்கும்தான். ஏன் என்னை அடிக்கிறாய் என்று அது கேட்கலாம். ஆனால் சிற்பியின் மனதில் ஒரு அழகான சிலை இருக்கிறது. அந்த சிலை வரும் வரை அவன் அடிப்பான். பிரபஞ்சமும் ஒரு சிற்பிதான். அது உங்களை ஒரு அற்புதமான மனிதனாக மாற்றிக் கொண்டிருக்கிறது. வலியை பார்க்காதீர்கள், உருவாக்கத்தை பாருங்கள். எல்லாம் நன்மைக்கே, எல்லாம் ஒரு காரணத்திற்காகவே நடக்கிறது.
பிரபஞ்சத்திடமிருந்து நீங்கள் எதை வேண்டுமானாலும் பெறலாம். அதற்கு ஒரு ரகசிய சாவி இருக்கிறது. அந்த சாவியின் பெயர் நன்றி. நாம் எல்லோரும் என்ன செய்கிறோம் தெரியுமா? இல்லாததையே நினைத்துக் கொண்டிருக்கிறோம். என்னிடம் அந்த வீடு இல்லை, என்னிடம் அந்த வேலை இல்லை, எனக்கு ஆரோக்கியமில்லை. இல்லாததை நினைக்கும்போது உங்கள் மனதில் ஒரு பற்றாக்குறை, லேக் உணர்வு உருவாகிறது.
பிரபஞ்சத்தின் விதி என்ன தெரியுமா? நீங்கள் எதை உணர்கிறீர்களோ அதையே அது பல மடங்காக திருப்பித் தரும். நீங்கள் இல்லை இல்லை என்று உணர்ந்தால் பிரபஞ்சம் உங்களுக்கு மேலும் பல பற்றாக்குறைகளைத் தரும். மாறாக உங்களிடம் இருப்பதற்கு நன்றி சொல்லிப் பாருங்கள். இன்று காலையில் நீங்கள் கண் விழித்தீர்களே, அது எத்தனை பெரிய அதிசயம். நேற்று இரவு தூங்கிய எத்தனையோ பேர் இன்று காலையில் எழவில்லை. ஆனால் பிரபஞ்சம் உங்களுக்கு இன்னொரு நாளை பரிசாக கொடுத்திருக்கிறது. ஏன் தெரியுமா? உங்கள் மீது அது நம்பிக்கை வைத்திருக்கிறது. இன்னும் நீங்கள் செய்ய வேண்டியது ஏதோ இருக்கிறது. உங்கள் கால்கள் நடக்கின்றன, கண்கள் பார்க்கின்றன, சுவாசிக்க இலவசமாக காற்று கிடைக்கிறது. இவையெல்லாம் சாதாரண விஷயங்களா? எத்தனையோ கோடீஸ்வரர்கள் ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லாமல் சுவாசிக்க முடியாமல் மருத்துவமனையில் இருக்கிறார்கள். ஆனால் உங்களுக்கு அது இயல்பாக கிடைக்கிறது. நன்றி சொல்லுங்கள். உங்கள் உணவுக்கு நன்றி சொல்லுங்கள். நீங்கள் வசிக்கும் வீட்டிற்கு நன்றி சொல்லுங்கள். அது வாடகை வீடாக இருந்தாலும் பரவாயில்லை, வெயிலுக்கும் மழைக்கும் அதுதானே பாதுகாப்பு. அதற்கு நன்றி சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் மனிதர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். அவர்கள் நல்லவர்களோ கெட்டவர்களோ, அவர்கள் ஏதோ ஒரு பாடத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுக்க வந்தவர்கள். நீங்கள் நன்றி சொல்லச் சொல்ல உங்கள் அதிர்வலைகள், வைப்ரேஷன் மாறத் தொடங்குகின்றன. உங்களை சுற்றி ஒரு பாசிட்டிவ் ஆற்றல் வளையம் உருவாகிறது. பிரபஞ்சம் ஒரு கொடையாளி. நன்றி சொல்லும் குழந்தைக்குத்தான் அது அள்ளித்தரும். இன்றைய நாளிலிருந்து ஒரு சின்ன பயிற்சி செய்யுங்கள். இரவு தூங்கும் முன் இன்று நடந்த 3 நல்ல விஷயங்களை நினைத்துப் பாருங்கள். அது மிகச் சிறிய விஷயமாக கூட இருக்கலாம். இன்று டீ நன்றாக இருந்தது. இன்று பேருந்து சீக்கிரம் கிடைத்தது. இன்று ஒரு குழந்தை என்னை பார்த்து சிரித்தது. போதும். இந்த சின்ன விஷயங்களுக்கு மனதார நன்றி சொல்லுங்கள். நன்றி பிரபஞ்சமே, நன்றி பிரபஞ்சமே. இந்த வார்த்தையை மந்திரம் போலச் சொல்லுங்கள். நன்றியுணர்வு உள்ள நெஞ்சத்தில் கவலைகள் தங்காது. நன்றியுணர்வு உள்ள இடத்தில் பயம் இருக்காது. நீங்கள் எவ்வளவு நன்றியோடு இருக்கிறீர்களோ அவ்வளவு அற்புதங்களை உங்கள் வாழ்க்கையில் ஈர்ப்பீர்கள். இதுதான் பிரபஞ்ச.
இப்பொழுது மிக முக்கியமான ஒரு கட்டத்திற்கு வருகிறோம். நீங்கள் யார்? இந்த கேள்வியை உங்களை கேட்டால் என்ன சொல்வீர்கள்? உங்கள் பெயரைச் சொல்வீர்கள். உங்கள் வேலையைச் சொல்வீர்கள். நான் இவருடைய மகன், இவருடைய அப்பா என்று உறவுகளைச் சொல்வீர்கள். ஆனால் இவை எதுவுமே நீங்கள் இல்லை. இவையெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட சட்டைகள். உங்கள் பெயர், உங்கள் மதம், உங்கள் ஜாதி, உங்கள் நாடு, இவையெல்லாம் இந்த பூமிக்கு வந்த பிறகு ஒட்ட வைக்கப்பட்ட அடையாளங்கள்.
இந்த சட்டைகளை கழற்றிவிட்டால் உள்ளே இருப்பது யார்? நீங்கள் வெறும் சதை பிண்டமா? இல்லை. நீங்கள் ஒரு சக்தி, ஒரு ஒளி, ஒரு ஆன்மா. இந்த உடலுக்கு அழிவு உண்டு, ஆனால் உங்களுக்கு அழிவு இல்லை. சூரியனிலிருந்து வரும் ஒளிக்கதிர் சூரியனை விட வேறுபட்டதா என்ன? இல்லை, அதுவும் சூரியன்தான். அதேபோல அந்த பெரும் பிரபஞ்ச சக்தியிலிருந்து வந்த ஒரு துளி ஒளிக்கதிர்தான் நீங்கள். உங்களுக்குள் இருக்கும் சக்திக்கு அளவே இல்லை. நீங்கள் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும். நீங்கள் நினைத்தால் எதையும் மாற்ற முடியும். ஆனால் உங்களை நீங்களே தாழ்த்தி வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். நான் பாவப்பட்டவன், நான் அதிர்ஷ்டமில்லாதவன் என்று உங்களுக்கு நீங்களே ஒரு சிறையை கட்டிக்கொண்டிருக்கிறீர்கள். அந்த சிறையை உடைக்க வேண்டிய நேரம் இது. கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்க்கும்போது உடலை மட்டும் பார்க்காதீர்கள். அந்த கண்களுக்குள் இருக்கும் ஒளியை பாருங்கள். அந்த ஒளி பல கோடி வருடங்களாக பயணம் செய்து வந்திருக்கிறது. அந்த ஒளிக்கு பயம் தெரியாது. அந்த ஒளிக்கு கவலை தெரியாது. நீங்கள்தான் அந்த ஒளி. பிரபஞ்சம் உங்களை கைவிடவே விடாது. ஏனென்றால் அது உங்களை கைவிட்டால் அது தன்னையே கைவிடுவதற்கு சமம். ஏனென்றால் நீங்கள் அதன் ஒரு அங்கம். ஒரு கைவிரலில் காயம்பட்டால் மொத்த உடலும் துடிக்கிறது அல்லவா? அதுபோல உங்களுக்கு ஒரு கஷ்டம் என்றால் மொத்த பிரபஞ்சமும் உங்களுக்காக துடிக்கும். உங்களுக்கு உதவ ஓடிவரும். நீங்கள் தனியாக போராடவில்லை. உங்களுக்கு பின்னால் கண்ணுக்கு தெரியாத ஒரு மாபெரும் படை நின்று கொண்டிருக்கிறது. உங்களை பாதுகாக்கும் தேவதைகள், உங்கள் முன்னோர்கள், இயற்கை சக்திகள் எல்லோரும் உங்களை சுற்றித்தான் இருக்கிறார்கள். நான் இருக்கிறேன் என்று தைரியமாகச் சொல்லுங்கள். நான் ஒரு வெற்றியாளன் என்று சொல்லுங்கள். நான் அன்பு மயமானவன் என்று சொல்லுங்கள். உங்கள் வார்த்தைக்கு சக்தி உண்டு. பிரபஞ்சம் உங்கள் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறது. அப்படியே ஆகட்டும், தத்ஸ்து என்று அது ஆசீர்வதிக்கிறது. அதனால் நல்லதையே நினையுங்கள், நல்லதையே பேசுங்கள்.
இந்த ஒரு மணி நேரம் நாம் ஒரு பெரிய பயணத்தை செய்து வந்திருக்கிறோம். வெளியே எங்கும் செல்லாமல் நமக்குள்ளேயே ஒரு பயணம். இப்போது நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள்? உங்கள் மனம் லேசாகி இருக்கிறதா? உங்கள் பயம் குறைந்திருக்கிறதா? இதுதான் ஆரம்பம். ஆன்மீகம் என்பது ஏதோ காட்டுக்கு போய் தவம் செய்வதல்ல. ஆன்மீகம் என்பது இந்த கணம், இந்த நொடி மகிழ்ச்சியாகவும் விழிப்புணர்வோடும் வாழ்வது. நாளை என்ன நடக்கும் என்று கவலைப்படுவதை விடுங்கள். நாளைய தினத்தை பிரபஞ்சம் ஏற்கனவே திட்டமிட்டுவிட்டது. அது உங்களுக்கானதை மிகச் சரியாக வைத்திருக்கிறது.
இன்றைய நாளை முழுமையாக வாழுங்கள். நீங்கள் பார்க்கும் ஒவ்வொரு மனிதரிலும் இறைவனை பாருங்கள். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு வேலையையும் ஒரு வழிபாடாகச் செய்யுங்கள். சமைக்கும்போது அன்போடு சமையுங்கள். வேலை செய்யும்போது ஈடுபாட்டோடு செய்யுங்கள். நடக்கும்போது பூமியை நேசித்து நடங்கள். வாழ்க்கை என்பது ஒரு கொண்டாட்டம், அது ஒரு தண்டனை அல்ல. நீங்கள் இங்கே அழுவதற்காக வரவில்லை, அனுபவிப்பதற்காக வந்திருக்கிறீர்கள், சிரிப்பதற்காக வந்திருக்கிறீர்கள். பிரபஞ்சம் ஒரு பெரிய நடன மேடை. நீங்கள் அதில் ஆட வந்திருக்கிறீர்கள். உங்கள் நடனத்தை அழகாக ஆடுங்கள். சில நேரங்களில் இசை சோகமாக இருக்கலாம், சில நேரங்களில் இசை வேகமாக இருக்கலாம். எதற்கும் கலங்காதீர்கள். இசையின் போக்கிலேயே ஆடுங்கள். இறுதியாக ஒன்று சொல்கிறேன். இந்த வீடியோ முடிந்த பிறகும் இந்த உணர்வு உங்களை விட்டு போகக்கூடாது. நாளை காலையில் நீங்கள் எழும்போது ஒரு புதிய மனிதராக எழ வேண்டும். நான் பிரபஞ்சத்தின் செல்லப்பிள்ளை, எனக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்ற உறுதியோடு நாளை தொடங்குங்கள். எப்போதெல்லாம் சோர்வாக இருக்கிறதோ அப்போது வானத்தை பாருங்கள். அந்த பரந்த விரிந்த வானம் உங்களுக்கு சொல்லும் செய்தி ஒன்றுதான். உன் பிரச்சனைகள் எல்லாம் சிறியவை, நீ பெரியவன். உனக்குள் இருக்கும் சக்தி பெரியது. எப்போதும் இணைந்திருங்கள். உங்களைச் சுற்றியுள்ள காற்றோடு, நீரோடு, மண்ணோடு, எல்லாவற்றோடும் இணைந்திருங்கள். அந்த இணைப்புதான் பலம். பிரபஞ்சம் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். உங்கள் கனவுகள் மெய்ப்படட்டும். உங்கள் வாழ்க்கை ஒளிமயமானதாக மாறட்டும். நீங்களும் பிரபஞ்சமும் வேறு வேறு அல்ல. நீயே பிரபஞ்சம், பிரபஞ்சமே நீ.
நீங்கள் பிரபஞ்சத்தை நம்பினால் கமெண்டில் நன்றி பிரபஞ்சமே என்று எழுதுங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். வெற்றி கதைகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.